வணக்கம், இது ட்ரெண்டிங் சினிமாஸ். நான் ஜெயச்சந்திரன். கடந்த ரெண்டு வருடமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. இப்படத்தை பிரபல இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கி வந்தார். தற்போது இப்படம் திரைக்கு வந்திருக்கிறது. பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே தற்போது கூலி திரைப்படம் திரைக்கு வந்திருக்கிறது. கூலி படம் ஆஹா ஓஹோ என்று கூறலாமா அல்லது ஓகே என்று கூறலாமா என்பதை ரசிகர்கள் முடிவு செய்து கொள்ளட்டும். கூலி படத்தின் கதை என்ன என்பதை இப்போது பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தேவா என்ற மேன்ஷனை நடத்தி வருகிறார். மேன்ஷன் என்றால் ஒரு லாட்ஜ் போன்றுதான். அதில் யாரும் வந்து தங்கலாம். அப்படி ஒரு லாட்ஜை அவர் நடத்தி கொண்டிருக்கும் நிலையில் அப்போது ரஜினிகாந்துக்கு ஒரு தகவல் வருகிறது. தனது நீண்ட நாளைய நண்பர் சத்யராஜ் மாரடைப்பில் மரணமடைந்து விட்டார் என்று கூற, அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த செல்கிறார். சென்ற இடத்தில் சத்யராஜுக்கு மூன்று மகள்கள் இருப்பதும் அவர்கள் அனாதையாக நிற்பதும் கண்டு அதிர்ச்சி அடைவதுடன் அவரை யாரோ கொலை செய்திருக்கிறார்கள் என்று பிரேத பரிசோதனையில் தெரிய வருகிறது. தனது நண்பனை கொலை செய்தவர்களை பழிவாங்க முடிவு செய்கிறார் ரஜினிகாந்த். இதற்காக துறைமுகத்தில் கடத்தல் தொழில் செய்யும் நாகார்ஜுனா கூட்டத்தில் சேர்கிறார். நாகார்ஜுனா பெரும் கடத்தல் தலைவனாக இருக்கிறார். அங்கு மர்மமான முறையில் கொல்லப்படுபவர்களை எரித்து சாம்பலாக்கும் பணியில் ரஜினிகாந்த் சேர்கிறார். அந்த வேலையில் இருந்தபடியே அங்கு நடக்கும் மர்மங்களை அவர் கண்டுபிடிப்பதுடன் சத்யராஜ் எப்படி கொல்லப்பட்டார் என்பதையும் அவர் அறிய முற்படுகிறார். சத்யராஜை யார் கொன்றார்கள் என்பதை ரஜினியால் கண்டுபிடிக்க முடிந்ததா? நாகார்ஜுனாவின் கடத்தல் கூட்டத்தை ரஜினிகாந்த் என்ன செய்தார் என்பதற்கு விடை அளிக்கிறது கூலி படத்தின் கிளைமாக்ஸ். படத்தின் கதை என்னமோ மிகவும் எளியதுதான். அதேபோல் காட்சிகளும் மிகவும் பிரம்மாண்டமாக இல்லாமல் எளிமையாகத்தான் படமாக்கப்பட்டிருக்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பொன்விழா ஆண்டு படம் என்பதால் படத்தின் தொடக்கத்தில் அதிரடியாக அவரது டைட்டில் காண்பிக்கப்படுவதுடன் அவர் இதுவரை நடித்த படங்களிலிருந்து சில காட்சிகளையும், காட்சிகள் என்றால் வரைபடமாக காட்டுகிறார்கள். அதை பார்க்கும்போதே ரசிகர்களின் எதிர்பார்ப்பு எகிரி விடுகிறது. அரங்கமே கைத்தட்டலாலும் விசிலாலும் அதிர்கிறது. ரஜினிகாந்தை தொடக்க காட்சியில் காட்டிவிடாமல் பத்து பதினைந்து நிமிடம் காக்க வைத்துவிட்டு அதன் பிறகுதான் அவரை அறிமுகப்படுத்துகிறார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். ரஜினியின் அறிமுகமே ஒரு அற்புதமான அறிமுகமாகத்தான் இருக்கிறது. அவர் ஒரு அறிமுக பாடலுடன் என்ட்ரி கொடுக்கிறார். ரசிகர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்வது காதை துளைக்கிறது. இனி பந்தாவாக பறக்கப் போகிறது படம் என்று பார்த்தால் படம் சீன் பை சீன் நகரத்தான் செய்கிறது.
தனது நண்பர் சத்யராஜ் இறந்துவிட்டார் என்பதை அறிந்து அதிர்ச்சியும் துக்கமும் அடையும் ரஜினிகாந்த் சோகத்தில் முழுவதும் அவரது உடலுக்கு மாலை வைக்கச் செல்லும் போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அங்கிருக்கும் சத்யராஜின் மகள் துரத்தி அடிப்பதும் இவர்களுக்குள் என்ன பகை என்று தெரியாமல் திருதிருவென முழிக்க வேண்டியது இருக்கிறது. சத்யராஜுக்கும் ரஜினிகாந்துக்கும் பகை என்று எதுவும் இல்லை. ஆனால் அவர்களுக்குள் நட்பு தான் இருக்கிறது என்பதை கடைசி வரை உணர முடிகிறது. சத்யராஜும் ரஜினிகாந்தும் நண்பர்களாக இருக்கும் காட்சியை பார்க்கும்போது தளபதி படம் ஞாபகம்தான் வருகிறது. அந்த படத்தில் மம்முட்டியும் ரஜினிகாந்தும் நட்பாக பழகுவார்கள். அந்த காட்சிகளில் சில காட்சிகளையாவது உருவி சேர்த்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் இதில் நட்பு என்று சத்யராஜும் ரஜினிகாந்தும் அருகருகே அமர்ந்து கொண்டு பேசுகிறார்களே தவிர நட்புக்கான இலக்கணம் என்று கூறுவதற்கு எந்த ஒரு முக்கியமான காட்சியும் இடம்பெறாதது ஏமாற்றமாகத்தான் இருக்கிறது. ரஜினிகாந்த் ஹார்பரில் சென்று கூலி வேலை செய்வார் என்று பார்த்தால் அவர் திடீரென்று அங்கு மர்மமான முறையில் கொல்லப்படும் நபர்களின் உடல்களை எரிக்கும் வேலையில் ஈடுபடுவது ஷாக்காகத்தான் இருக்கிறது. ரஜினிக்கும் நாகார்ஜுனாவுக்கும் நடக்கும் கிளைமாக்ஸ் சண்டை அதிரடியாக படமாக்கப்பட்டிருக்கிறது. இருவரும் பயங்கரமாக மோதிக்கொள்கிறார்கள். குறிப்பாக நாகார்ஜுனா இப்படி ஒரு சண்டையை செய்திருக்கிறாரா என்று கேட்கும் அளவுக்கு விழுந்து புரண்டு எழுந்து குதித்து பல்டி அடித்து அடி வாங்கி நடித்திருக்கிறார். தெலுங்கில் பிரபலமான ஹீரோவாக இருக்கும் நாகார்ஜுனா ரஜினியிடம் இவ்வளவு அடி வாங்கி பொறுத்து கொள்வதெல்லாம் பெரிய விஷயம்தான். அவர் தன்னுடைய கதாபாத்திரத்திற்கு எவ்வளவு நேர்மையாக இருந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. கன்னட நடிகர் உபேந்திரா, இந்தி நடிகர் அமீர்கான் இருவரும் முக்கியமான வேடங்களில் நடித்திருக்கிறார்கள். இதில் உபேந்திராவுக்கு அதிரடி ஆக்ஷன் காட்சிகள் அமைந்திருக்கிறது. அவரும் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு அதிரடி கிளப்பியிருக்கிறார். ஆமீர்கானுக்கு என்ட்ரி நன்றாக இருக்கிறது. ஆனால் அவருக்கு அதிரடியான காட்சிகள் இருக்கிறதா என்று கேட்டால் சந்தேகம்தான். நடிகர் கௌஷிக் இதில் முக்கிய வேடத்தில் நடித்திருக்கிறார். அவர் என்ன வேடம் நடித்திருக்கிறார் என்பது கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கட்டும். ஏனென்றால் அவர்தான் தொடக்கம் முதல் கடைசி வரை வருகிறார். குழி தோண்டி புதைத்தாலும் அவர் எழுந்து வந்து விடுகிறார். இதற்காகவே ரஜினிகாந்த் அவருக்காக பெரிய கிணறையே நோண்டி அதில் அவரை தள்ளி புதைப்பது கடைசியாக அமைந்த ஒரு காமெடி காட்சியாகவே அது அமைந்திருக்கிறது. சார்லி, மாறன், காளி வெங்கட் ஆகியோரும் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தின் திரைக்கதையை சற்று மாற்றியிருந்தால் இது தளபதி போல் மம்முட்டி ரஜினிகாந்த் ஜோடி நட்பு போல் இதில் ரஜினிகாந்த் சத்யராஜுக்கு நட்புக்கு உதாரணமான ஒரு படமாக கூட அமைந்திருக்கும். ஆனால் ஏனோ அப்படி செய்யவில்லை.
ரஜினியும் சத்யராஜும் நண்பர்களாக இருக்கிறார்கள் என்று ஏற்கனவே கூறியது போல் அதற்கான காட்சி அமைக்காததுதான் இதில் பெரிய மைனஸாக அமைந்திருக்கிறது. ஸ்ருதிஹாசன் முதலில் ரஜினிகாந்திடம் கோபமாக பேசுகிறார். பின்னர் அவர் தனது தந்தையின் நண்பர் தங்களை காக்கத்தான் வந்திருக்கிறார் என்று தெரிந்ததும் பின்னர் அவரது பேச்சை கேட்டு யதார்த்தமாக நடந்து கொள்வது ஸ்ருதிஹாசனிடம் காணப்படும் வித்தியாசமான நடிப்பு. அனிருத் இசை வழக்கம்போல் ரஜினிக்காக அவர் வித்தியாசமாக அமைத்திருக்கிறார். ஆனால் ஜெயிலர் படம் போல் இந்த படம் ரஜினிக்கு பாடல்களில் கை கொடுக்குமா என்பது சந்தேகம்தான். சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் இப்படத்தை தயாரித்திருக்கிறார். கூலி படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் அதிரடி ஆக்ஷன் படமா என்றால் ஆக்ஷன் படம் என்றுதான் கூற வேண்டும்.